உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பவுலடியாரின் மனமாற்றம் ஜனவரி இருபத்தி ஐந்து. பவுலடியாரின் மனமாற்றம் பற்றி திருத்தூதர் பணியில் மூன்று இடங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஒன்பது ஒன்று இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு மூன்று பதினாறு, இருபத்தி ஆறு ஒன்பது இருபத்தி மூன்று. இதிலிருந்து இந்நிகழ்ச்சியின் முக்கியத்துவம் உணர்த்தப்படுகிறது. யூத மதத்தின் ஒரு கிளை என்பதிலிருந்து விடுபட்டு தனித்து நின்ற யூதருக்கும் புற இனத்தாருக்கும் கிறிஸ்துவ மறையானது நற்செய்தி போதிக்க தொடங்கியதற்கு காரணமும் அடிப்படையுமாயிருந்தது பவுலடியாரின் மனமாற்ற நிகழ்ச்சி என்பதை மறுக்க முடியாது. மனமாற்றம் என்பதை விட பவுலடியாரின் அழைப்பு என்று இந்நிகழ்ச்சியை குறிக்கலாம். தம் அழைப்புக்கு முன் பவுல் பாவிகளுள் முதன்மையான பாவி நான், இரண்டு தீமோத்தேயு ஒன்று பதினைந்து பதினாறு என்பார் பவுலடியார். கடவுளின் திரு அவையை மிக கொடுமையாக துன்புறுத்தி ஒழிக்க முயன்றவர் பவுலடியார். கலாத்தியர் ஒன்று பதிமூன்று. சவுல் சீறி எழுந்து ஆண்டவரின் திருத்தூதர்களை கொன்று விடுவதாக அச்சுறுத்தி வந்தார். திருத்தூதர் பணி ஒன்பது ஐந்து. கிறிஸ்துவ நெறியை சாராத ஆண்களையும் பெண்களையும் கட்டி சிறையில் அடைத்தார் பவுலடியார். திருத்தூதர் பணி இருபத்தி ரெண்டு நான்கு. இந்நிலையிலும் இறைவன் அவரை தாயினும் சால பரிந்து தடுத்தாட்கொள்கிறார். இறைவனுக்கு முன் நாம் அனைவரும் பாவிகளே, எனினும் நாம் மனம் மனம் தளர தேவையில்லை. தூய்மையற்ற உதடுகளை கொண்ட மனிதன் எசாயா ஆறு ஐந்து என்று எசாயாவை அழைத்த இறைவனே நம்மையும் அழைக்கிறார். பாவிகளோடும் ஆயக்காரரோடும் உணவுண்டு மகிழ்ந்த இயேசுவே மத்தேயு ஒன்பது பதினொன்று, மார்க்கு இரண்டு இருபத்தி ஒன்று ஐந்து நம்மையும் அழைக்கிறார். நமது பாவங்களை ஏற்றுக்கொள்வோமா? கடவுளே பாவியாகிய என்மேல் இறங்கி அருளும், லூக்கா பதினெட்டு பதிமூன்று என்று அடிக்கடி சொல்வோம். பாவிகளை தம் நண்பர்களாகிய இறைவன் நம்மை கைவிடார். தம் அழைப்பிலே பவுலடியார்.
கிறிஸ்துவர்களை எதிர்த்து சென்றார் பவுலடியார். ஆனால் அவருக்கு எதிர்ப்பட்டவர் கிறிஸ்துவே. கடவுள் தம் திருமகனை எனக்கு வெளிப்படுத்த திருவுளம் கொண்டார். கலாத்தியர் ஒன்று பதினாறு. கிறிஸ்துவே அவரை ஆட்கொள்கிறார். ஒரு முறை கிறிஸ்துவை எதிர்ப்பட்ட பவுலடியார் தாமே கிறிஸ்துவாகிறார். இனி வாழ்பவன் நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கிறார். கலாத்தியர் இரண்டு இருபது என்று கூறக்கூடிய நிலையை அடைகிறார். இந்நிலையிலே இனி கிறிஸ்துவும் கிறிஸ்தவர்களும் அவருக்கு ஒன்று. நீ துன்புறுத்தும் நாசரேத்து இயேசு நானே. திருத்தூதர் பணி இருபத்தி ரெண்டு எட்டு என்ற சொற்கள் பவுலடியாருக்கு மட்டுமன்று நமக்கும் பாடமாய் அமைகின்றன. கிறிஸ்துவால் ஆட்கொள்ளப்பட்டு அவரை நேசிப்போமாயின் கிறிஸ்துவர்களை நேசிக்க வேண்டும். கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவே சாதி, குலம், ஏழ்மை முதலிய அடிப்படையில் வேறுபாடுகள் காட்டுவோமாயின் கிறிஸ்துவையே எதிர்த்து போரிடுகிறோம் போரிடுகிறோம் என்பதை உணர்கிறோமா? தன் அழைப்பிற்கு பின் பவுலடியார் அழைப்பின் இரு பகுதிகளாக இறையன்பையும் பிறரன்பையும் ஏற்ற பவுலடியார் இறையொலிக்கு செவி மடுக்கிறார். இனி அவர் புறம் திரும்பார். கிறிஸ்து இயேசு என்னை ஆட்கொண்டதற்கான நோக்கம் நிறைவேற்றுவதற்காக தொடர்ந்து ஓடுகிறேன். கடந்ததை மறந்துவிட்டு முன்னிருப்பதை கண்முன் கொண்டு தொடர்ந்து ஓடுகிறேன். பிலிப்பியர் மூன்று பனிரெண்டு பதினான்கு என்னும் பவுல் நம் அனைவருக்கும் மாதிரியாய் அமைய வேண்டும். ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் போது அவர் புதிதாக படைக்கப்பட்டவராய் இருக்கிறார். பழையன கழிந்து புதியன புகுந்தன அன்றோ, இவை யாவும் கடவுளின் செயலே. இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு, கலாத்தியர் ஆறு பதினைந்து, கொலோசியர் மூன்று பத்து, எபேசியர் இரண்டு பதினைந்து, நான்கு இருபத்தி நான்கு. பவுலடியார் இந்த புது வாழ்வு வாழ்ந்தார். நாம் இரண்டாம் வாசகம் நற்செய்தி, நற்செய்தியாளர் மார்க்கு இயல் பதினாறு, இறை வாக்கியங்கள் பதினைந்து முதல் பதினாறு முடிய. தன் மகனை பற்றிய நற்செய்தியை பிற இனத்தவருக்கு அறிவிக்குமாறு கலாத்தியர் ஒன்று பத்து பவுலடியார் இறைவனால் அழைக்கப்பட்டார். திருத்தூதர் பணி ஒன்பது பதினைந்து. உயிர்த்த இயேசு திருத்தூதர்களுக்கு அளித்த பணியும் அதுவே. மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது இருபது. இன்றைய நற்செய்தி நமக்கு இந்த பணியே பொருத்தமாக அமைகிறதா? நற்செய்தி அறிவித்தல். கிறிஸ்தவன் நற்செய்தியாகிய கிறிஸ்துவால் ஆட்கொள்ளப்பட்டவன் என்ற முறையிலே தான் பெற்ற பேற்றை வையகத்துக்கு அளிக்க கடமைப்பட்டவன். எனவே தான் நற்செய்தியை அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு, ஒன்று கொரிந்தியர் ஒன்பது பதினைந்து என்பார் பவுலடியார். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் பறைசாற்றுங்கள், மார்க் பதினாறு பதினைந்து என்னும் கட்டளை திருத்தூதர்களுக்கு மட்டுமின்றி நமக்கும் தரப்பட்டுள்ளது. நற்செய்தியை போதிப்பது நமது கடன், அதை வாழ்வது நமது இன்றியமையா கடன். சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் குறள் என்ற பொது மொழிப்படி இயேசுவின் மதிப்பீடுகளை நம் வாழ்க்கை தத்துவமாக கொண்டு வாழ்வோம். அப்பொழுது நமது வாழ்வை போதகமாக அமையும். வாழ்வும் போதகமும் இணைந்து செல்லும் போது தான் உண்மை சாட்சியம் இருக்கும். சொல் வழக்கா செயல் வாழ்வா என்பதல்ல கேள்வி, இரண்டும் இணைந்து செயல்பட வேண்டும். இயேசுவின் பெயரில் சக்தி. இயேசுவில் அவர் பெயரில் நம்பிக்கை வைப்பது தான் நம்பிக்கை. இயேசுவில் அவர் பெயரில் நம்பிக்கை வைப்பது தான் நம்பிக்கை. இதுதான் நற்செய்தியும் கூட. இயேசு என்னும் பெயருக்கு பாவங்களிலிருந்து மீட்பவர், மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்று என்பது பொருள். இப்பெயர் சக்தியுள்ள பெயர், திருத்துதர் பணி மூன்று ஆறு. இப்பெயருக்கு விண்ணவர் மண்ணுலகர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர், பிலிப்பியர் ரெண்டு பத்து பதினொன்று. இப்பெயரில் நம்பிக்கை வைப்போர் ஒருபோதும் கைவிடப்படார். குணமளிக்கும் பெயர் இது, திருப்பாடல் மூன்று ஆறு. திடமளிக்கும் பெயர் இது, நான்கு ஐந்து பனிரெண்டு. துன்பத்திலும் மகிழ்ச்சி தரும் பெயர் இது, ஆறு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு. இப்பெயரிலே ஆழ்ந்த நம்பிக்கை வைக்க வேண்டியது நமது கடன். நமது வாழ்க்கையிலே, நமது பணிகளிலே, நமது நாவிலே, நமது செவிகளிலே இப்பெயர் ஒலித்திட வேண்டும். இயேசுவின் திருநாம கீதம் என் நெஞ்சிலே என் நாவிலே சங்காக முழங்கிட வேண்டும். அப்போது தீயோனோ தீவினைகளோ நம்மை ஒருபோதும் அணுக முடியாது. இயேசுவின் பெயரை திரும்ப திரும்ப உள்ளத்திலும் உதட்டிலும் நிலைக்க வைப்போமா? இயேசுவே தயை கூரும், இயேசுவே தஞ்சம் என்பது போன்ற ஜெபங்களை அடிக்கடி சொல்வோம். இயேசுவின் செயலாற்றல். இயேசு கடவுளின் பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். பதினான்கு பத்தொன்பது என்பதன் பொருள் கடவுளிடம் சக்தி உள்ளவராக இருக்கிறார் என்பதாகும். எனவே தான் இவர் ஒருவரே, இவர் ஒரே பலியை பாவங்களுக்கு இவர் ஒரே பலியை பாவங்களுக்காக என்றென்றைக்கும் என செலுத்திவிட்டு கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்துள்ளார். எபிரேயர் பத்து பனிரெண்டு. இவ்வாறு தம் வழியாக கடவுளிடம் வருபவரை அவர் முற்றிலும் மீட்க வல்லவராய் இருக்கிறார். அவர்களுக்காக பரிந்து பேசுவதற்கென என்றுமே உயிர் வாழ்கிறார். எபேசியர் ஏழு இருபத்தி ரெண்டு ஏழு இருபத்தி ஐந்து என்பார் எபிரேய திருமுழுக்க ஆசிரியர். இவ்வாறு இயேசு கடவுளிடம் நமக்காக பரிந்து பேசிக்கொண்டு நம்மோடு செயல்படுகிறார். பதினாறு இருபது. நமது வார்த்தைகளையும் செயல்களையும் அவரது வல்லமையால் உறுதிப்படுத்துகிறார். இயேசு நம்மோடு நம்மில் செயல்படும் போது நமக்கு பயம் ஏது? பவுலோடு திருத்தூதரோடு செயல்புரிந்த இயேசு நம்மையும் வழிநடத்த வேண்டுவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக பவுலடியார் மூலமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.